நம்ம நிலைப்பாடுங்கிறது நம்ம ஓபிஎஸ் இல்ல, இபிஎஸ் இல்ல, யாரும் இல்ல. நம்ம நினைக்கிறது வந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வழியில, அம்மா வழியில இந்த இயக்கம் உண்மையிலேயே ஒன்றரை கோடி தொண்டர்கள் இருக்கிறாங்களா, இன்னைக்கு இருக்கிறாங்களா? அதிமுகங்கிறது ஒரு சிதறுண்டு போச்சு, பிளவுண்டு போச்சு, அந்த மாதிரிதான் எல்லாரும் நினைக்கிறாங்க. அதனால நம்ம இப்ப ஒரு பொதுமக்களுக்கும் ஆஹ் எல்லோருக்குமே நிரூபிக்க வேண்டியது என்னன்னா, நான் அதிமுகல ஒரு கோடிக்கு மேற்பட்ட தொண்டர்கள் இருக்கிறாங்க.
கண்டிப்பா.
அவர்களை ஒருங்கிணைத்து அதை ஒரு முகமாக அவர்களை வந்து திரட்டி, அது ஒன்று. ரெண்டாவது, அந்த தொண்டர்கள் மூலமாகத்தான் தலைமை தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறத இவ்வளவு நாளா நான் இந்த கருத்தை சொல்ற வரைக்கும் எல்லாருமே அது எப்படிங்க ஒன்றரை கோடி பேர் ஓட்டு எடுத்து ஒரு கட்சி election நடக்கிறது, இதெல்லாம் சாத்தியமா, சாத்தியமே இல்லை என்ற ஒரு கருத்து இருந்தது. இப்ப அந்த கருத்தை முறியடிச்சிட்டோம். இது சாத்தியம். ஒன்றரை கோடி தொண்டர்களும் சேர்ந்து கிளை செயலாளருக்கு ஒரு ஓட்டு, பொதுச் செயலாளருக்கு ஒரு ஓட்டு தேர்ந்தெடுக்கலான்னு. இப்ப அடுத்து என்னன்னா, நம்ம இந்த ஒரு கோடிக்கு மேற்பட்ட தொண்டர்களை ஒருங்கிணைத்து, அதாவது ஒரு கோடிங்கிறது குறைஞ்சபட்சம், அதிகபட்சம் ரெண்டு கோடி வரைக்கும் அது போகும்.
குறைஞ்சபட்சம்.
குறைந்தது ஒன்று, அதிகபட்சம் ரெண்டையும் இந்த உறுப்பினர்களை சேர்த்து ஒரு தேர்தலை கிளை செயலாளருக்கும் பொதுச் செயலாளருக்கும் நடத்தி, நான் சொல்றது குறைந்தது நூறு நூறு பேரை வச்சு முதல்ல ஒரு லட்சம் கிளை போடுங்க. அப்புறம் அந்த கிளையில நூறுங்கிறது நூத்தி இருபது, நூத்தி ஐம்பது, நூத்தி எண்பது, இருநூறுன்னு உறுப்பினர்களை நம்ம வந்து சேர்த்துக்கலாம். இதை பதிவு பண்ணி தொண்டர்களால ஒரு தேர்தலை நடத்தி அதுல ஒரு தலைமையை தேர்ந்தெடுத்து ஜனநாயக முறையில உருவாக்கப்பட்ட தொண்டர்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த உரிமைகள், அந்த உரிமை உரிமைகளின் அடிப்படையில இந்த சாதி, மதம், இந்த பணம் கொடுத்து விலைக்கு வாங்குறது, இதெல்லாத்தையும் விட்டுட்டு தொண்டனுடைய முடிவு என்ன அப்படிங்கிறத நம்ம வெளி உலகத்துக்கும் தேர்தல் ஆணையத்துக்கும் நம்ம பதிவு செய்வோம்.
அப்ப
தொண்டர்களால ஒரு தலைமையை நம்ம உருவாக்குவோம்.